இப்போ புதுசாக இன்னொன்று ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் vijay பின்னால் போகிறாங்க. என் தலைமையை ஏற்றுக்கொண்டு சாதி ஒழிப்பு அரசியலை உள்வாங்கிக் கொண்ட ஒரே ஒரு சிறுத்தை கூட வெளியேற மாட்டான், ஒருபோதும் வெளியேற மாட்டான். அதற்கு வாய்ப்பே இல்லை. விஜயகாந்த் வந்தப்ப அப்படிதான் ஒரு பேனிக், ஒரு பயத்தை உண்டாக்குனாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்களே என்னிடத்துல சொன்னார், உங்க பசங்களும் எங்க பசங்களும் தான் போறாங்க அப்படின்னாரு. போறவன் போட்டுக்கு ஏன் அதெல்லாம் ஃபில்டர் ஆகிறது நல்லது தான் அப்படின்னு நான். அது ஃபில்டர் ஆகணும். அது அந்த மா அந்த மாதிரி மிதந்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம கூட இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. படையில் நன்றாக தேர்ச்சி பெற்றவர்கள் தான் இருக்கணும். அது படை, நாம் நடத்துறது படை, நாம் நடத்துவது படை, கொள்கை படை, அது கோட்பாட்டு படை.